எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். First of all, I would like to thank Sivakarthikeyan because ஒரு ஹீரோயின் சென்ட்ரிக் ஃபிலிம் எத்தனை பேர் பண்ணுவாங்கன்னு தெரியல. மேபி ஒன் ஒரு டூ ஹீரோயின்ஸ்க்கு மட்டும்தான் இங்கே பெரிய ஓப்பனிங் இருக்குன்னு சொல்லலாம். மற்றபடி ஒரு ஹீரோயின் வச்சு படம் எடுத்தால் ஓடுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி தான். பட் சிவா வந்து is taken up this project. So I think அவருக்கு தான் வந்து respect for women and he's done a brilliant film. And Arun Raja garu, நிறைய இருக்குது இந்த படத்தை பற்றி பேசணுன்னா. இந்த படத்தில் வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர் தான் வந்து லீடாக ஆக்ட் பண்ணோன்னு ரொம்ப கீனாக இருந்தாங்க. எனக்கு சும்மா ஒரு நாள் சிவா வந்து மெசேஜ் அனுப்பிச்சாரு, கிரிக்கெட் விளாடுவீங்களா அப்படின்னு கேட்டார். கிரிக்கெட் விளையாட தெரியாது அப்படின்னு, ஆனால் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னாரு. அப்புறம் வந்து சும்மா அப்படி ஆஹான்னு சிரிச்சார். இல்லை இல்லை, ஒரிஜினல் கிரிக்கெட் பாலில் விளாடணும் அப்படின்னாரு. அப்படியா, அப்போ எனக்கு தெரியாது, வேறு யாராவது காசு பண்ணிக்கோங்க அப்படின்னு. எனக்கு நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிரிக்கெட் விளாட்ற யாராவது தெரியுமா தெரியுமா, நானும் வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். But then I was still seeing that post cricket, அந்த விமன் கிரிக்கெட்டர் சர்ச்சுக்கு. மறுபடியும் வந்து நான் ஃபோன் அடித்தேன் அருண் ராஜாக்கு, நானே பண்ணவா, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன் அப்படின்னு சொன்னேன். So we had a mutual understanding தான். ஒரு ஒன் வீக் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஃபஸ்ட் ஆக்சுவலி சில ஷார்ட்ஸ்லாம் இருக்கும், இந்த பால் இங்கேருந்து தூக்கி போட்டால் இங்கே தான் விழுந்தது ஃபஸ்ட் டே. அதுக்கப்புறம் வந்து ஒரு செகண்ட் டே வந்து இன்னும் பேட் பர்ஃபார்மன்ஸ், இங்கே தான் விழுந்தது. அப்புறம் அருண் ராஜா காரு ஃபேஸ் வந்து ஐயோ இந்த பொண்ணு பண்ணுமா அப்படின்னு. சரி சார், இவர் கொஞ்சம் டைம் கொடுங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க. ஒன் வீக் ப்ராக்டிஸ் பண்ணேன். கொஞ்சம் பால் வந்து இங்கே வரைக்கும் போச்சு, இங்கே தான் போச்சு. பட் எந்த நம்பிக்கையில் அவர் என்னை செலக்ட் பண்ணாருன்னு தெரியல.
எங்க வெங்கடேஷ் பிரசாத்னு ஒரு பவுலர்லாம் இருக்காருங்க. அவர் போட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம்லாம் பால் போகுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
என்ன ரெஃபரன்ஸ் சொல்ற? விக்னேஷ் சிவன் ஒரு பவுலர் இருக்காருங்க. அவர் நான் உங்களுக்கு அப்புறம் அந்த வீடியோ போட்டு காமிச்சு உங்களுக்கு நான் கோச்சிங் சொல்லி தரேன்.
ஸோ I think அன்னைக்கு என் மேலே நம்பிக்கை வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய படம், ஆக்சுவலி கிரிக்கெட் பிளேயர் மட்டும்தான் இந்த ரோல் பண்ண முடியும். ஆனால் என் மேலே நம்பிக்கை வச்சிருந்து எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அருண் ராஜாக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் thank பண்ணணும். And my producer Siva and Kalai is Kalai வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சைலண்ட்டாக இருப்பார், ஆனால் ஆ வைலண்ட்டாக இருப்பாரா?
உள்ள வைலண்டா இருப்பார். இல்லை இல்லை, சும்மா பஞ்சு காசு
சத்தியமாக இல்லை. அப்புறம் என்னோட ஹீரோ தருஷ், அவருக்கு இப்போவே இல்லை. ஆக்சுவலி தருஷ் கிட்ட நான் ஒரு வார்த்தை கேட்டேன், தருஷ் நீங்கள் இந்த படம் ரிலீஸ் ஆகிட்டுக்கு அப்புறம் பெரிய ஹீரோ ஆகிடுவீங்க, அப்புறம் அடுத்த படத்துக்கு என்னை ரெஃபர் பண்ணுவீங்களா? நான் ஐயே நோவே. அவர் வந்து சொன்ன ஹீரோயின்ஸ் பேர்லாம் இப்போ சொல்ல வேண்டாம், அப்புறமா சொல்கிறேன்.
இல்லை சொல்லுங்க, இப்படி சொல்லிட்டீங்கன்னா எப்படி? அவர் வெயிட் பண்றாரு, அவர் ரசிகர்கள்லாம் காத்திருக்காங்க.
பரவாயில்ல, எல்லாம் ஃபாரின் ஹீரோயின்ஸாக தான் இருக்கும், இந்தியாவில் யாரும் இருக்க மாட்டாங்க.
சொல்லவா?
சொல்லுங்க சொல்லுங்க.
அமலா பாலுன்னு சொன்னார்.
ஆமா,
அப்புறம் நயன்தாரா சொன்னாங்க.
Super brother,
okay
so Dream big Kanaa அந்த மாதிரி.
dream big. அதானே உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்ன்றதான கனாவோட கருத்து.
அது எவ்வளோ பெரிய விஷயத்தை உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல்னு சொன்னா, அடுத்தது அமலா பாலோட நடிக்கணுன்றது ஒரு பெரிய ட்ரீம் இருக்கு அவருக்கு. அதுக்கே ஒரு கைத்தட்டு கொடுக்கலாம் இந்த ஹீரோக்கு. அதே மாதிரி நீங்கள் அந்த ப்ராக்டிஸ் வீடியோவில் பார்த்த எல்லாமே அவங்க உண்மையாக ப்ராக்டிஸ் பண்ணது ரொம்ப நேரம் அதுக்காக எஃபர்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழேயும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு இவங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன்னா தெரியாத ஒரு ஸ்போர்ட்டை அவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணி பர்ஃபெக்ட் பண்ணி நீங்கள் இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நடிச்சிருக்கீங்க.
இல்லை, அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் தமிழ், கேனி, விக்கி, பிரகாஷ், இவங்கெல்லாம் வந்து நான் காலையில் போவேன், 6 மணிக்கு ப்ராக்டிஸ் போவேங்க. காலைல ஒரு 2 மணி நேரம் ப்ராக்டிஸ், ஈவினிங் ஒரு 2 மணி நேரம் ப்ராக்டிஸ், நடுவில் ஒரு 1 ஹவர் ஜிம் பண்ணணும். அப்புறம் வந்துட்டு தமிழ் வந்து இவ்வளோ பெரிய தொப்பையில் வந்தார் ப்ராக்டிஸ் அப்போது. எனக்கு பால் பொறுக்கியே அவர் ஒல்லி ஆயிட்டார். அதாவது ஒரு 100 பால் பொறுக்குவார். நான் என்ன பண்ணுவேன்னா, நான் ஒரு வெறியில் ப்ராக்டிஸ் பண்ணுவேன், ஒரு பால் மேடம் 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 பிரேக் அப்படி அவர் வந்து இது பண்ணார்.
ஸோ நீங்கள் தான் அவருக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கீங்க.
பட் ஏடிஸ்லாம் ரொம்ப முக்கியமாக என்னோடய ப்ராக்டிஸ் செஷனில் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான ஏடிஸ். அப்புறம் எனக்கு கோச் பண்ண அசோக் இங்கே இருக்காரான்னு தெரில, இருக்காரா? ஸோ அசோக் இங்கே இருக்காரு. அவர் தான் எனக்கு ஒரு 30 நாள் ட்ரைனிங் பண்ணாங்க. அசோக் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 40 டேஸ் ட்ரெயின் பண்ணார். அப்புறம் வந்து ஒரு 20 days Tamil Nadu coach Aarthi ma'am அவங்க கோச் பண்ணாங்க. விமன் கிரிக்கெட்டர் ஆர்த்தி மேம் அவங்க கோச் பண்ணாங்க. I don't know if she's here. And கடைசியாக தியாகராஜன் வந்து ஒரு 15 டேஸ் கோச் பண்ணாங்க. ஸோ ஒரு ஒரு பீரியடுக்கு ஒரு 3.
எனக்கு தெரிஞ்சு ஊரில் இருக்கிற எல்லாரும் பண்ணிட்டாங்க உங்களுக்கு.
ஆமாம். அப்புறம் நான் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணாத நெட்ஸே கிடையாது. சென்னையில் இருக்கிற எல்லா நெட்ஸ்க்கும் என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ எந்த நெட்ஸ்னா கூட எனக்கு தெரியும். லைக் எல்லா கிரவுண்டுக்கும் எல்லா நெட் ப்ராக்டிஸும் பண்ணியிருக்கோம்.
Super
ஸோ கிரிக்கெட் வந்து இப்போ is like I want to play cricket more and more and I start loving it. So அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்திருக்கிற Smriti Mandhana, thank you so much.
super Aishwarya,
And she's a fantastic player. அவங்க ஆக்சுவலி நான் விமன் கிரிக்கெட் பார்க்கவே மாட்டேன். இந்த படத்துக்கு அப்புறம் தான் I start வாட்சிங். So I used to watch her. I saw ஒரு மேட்ச்சில் வந்து ஒரு லாஸ்ட் ஒரே ஒரு பால் 6 அடித்தா இந்தியா வின்னு, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனு. ஒரு பேட்டில் அதை க்ளவுஸ்லாம் டைட் பண்ணி ஒரு அடி அடித்தாங்க பாருங்க. அதாவது she was not even bothered. என்ன நான் பண்ணுறது தான் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடி அடித்தாங்க.
super ma'am, super
so and எனக்கும் அவங்களுக்கும் ஒரு இது இருக்குது. அவங்க வந்து left hand batsman and right arm bowler. அதே மாதிரி தான் நானும் லெஃப்ட் ஹேண்ட் பேட்.
ஓ, நீங்கள் அதெல்லாம் அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டீங்களா? இப்போ லெஃப்ட் ஆர்ம் ரைட் ஆர்ம் வரைக்கும்.
ஆமாம்.
ஓகே ஓகே மேடம், நீங்கள் நிறைய கற்றுக்கிட்டீங்க தெரியுது. இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன கொஸ்டின் மட்டும் உங்களுக்காக.
super. ஒரே ஒரு ஆமா
இப்போ உங்களுக்கு என்ன பட்டம் கொடுக்கலாம் அப்படின்னா நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு கொடுக்குறோம். லேடி அல்டிமேட் ஸ்டார், லேடி இளைய தளபதி, ரெண்டுத்துல எது வேணும் உங்களுக்கு?
ஆமா, ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் பி.
எனக்கு இந்த 2 டைட்டிலும் வேணாம். எனக்கு வந்து நம்பூர் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, அது போதும்.
பக்கத்து வீட்டு பொண்ணு, நம்ம ஊர் பொண்ணு.
Okay, thank you, thank you ma'am.
Thank you.